ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது கீழ்பூரிக்கல் சிவன் கோவில். பஞ்சமுக விநாயகரோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கோயிலை நிறுவியவர் சிவ திரு ராஜாமணி சுவாமிகள் அவர்கள். நாற்பது ஆண்டு கால பழமை வாய்ந்த இந்த கோயிலை இவர்தான் நிறுவினார். தியானேஸ்வரர், யோகேஸ்வரர். இங்கே கோயிலில் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க பர்மிஷன் கிடையாது. நம்ம கோயில் நிர்வாகத்திட்ட கேட்டு மூலவரை உட்பட அனைத்து சுவாமிகளையும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நந்திகேஸ்வரர், நந்தி பகவானை வழிபட்டுட்டு நம்ம உள்ளே போனோம்னா அங்கே கைலாயநாதர் நமக்கு காட்சி தரார். பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, சிவராத்திரி, மகா சிவராத்திரி இங்கு விசேஷமான நாட்கள். விநாயகர், முருகர், அம்பாள், அப்புறம் நால்வர் சன்னதி உள்ளே அமைந்திருக்கிறது. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர். மூலவரான கைலாயநாதரை எல்லாரும் தரிசிச்சுக்கோங்க. இதை நம்ம ஸ்பெஷலாக பிரத்யேகமாக அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி வீடியோ எடுத்திருக்கோம். கருவறையிலேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா அடுத்த சன்னதி சிவகாமி அம்மாளோட ஆனந்த நடராஜர் சன்னதி அமைஞ்சிருக்கு. அம்மையப்பர் கைலாய காட்சி சன்னதி, பதினெட்டு சித்தர்கள் சன்னதியும் அமைஞ்சிருக்கு.
அகத்தியர், திருமூலர், போகர், கொங்கணவர், மச்சமுனி, கோரக்கர், சட்டமுனி, சுந்தரானந்தர், ராமதேவர், குதம்பை, கருவூரார், இடைக்காடர், கமலமுனி, பதஞ்சலி, தன்வந்திரி, பாம்பாட்டி, வால்மீகி என மொத்தம் பதினெட்டு சித்தர்களை ஒரு சேர இத்திருக்கோயிலில் நாம் தரிசித்து அனைத்து பலன்களையும் பெற முடியும். ஒரு சில திருக்கோயில்களில் ஓரிரு சித்தர்கள் மட்டுமே பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பார்கள். எடுத்துக்காட்டாக பழனியில் போகர் சித்தரை நாம் தரிசிக்க முடியும். ஆனால் இங்கு பதினெட்டு சித்தர்களையும் ஒரு சேர தரிசித்து மொத்த பலன்களையும் அடையலாம்.
அறுபத்தி மூணு நாயன்மார்களின் சன்னதியும் இங்கு அமையப்பெற்றிருக்கிறது.
இத்திருத்தலத்தில் இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், பல்வேறு சைவ சித்தாந்த நூல்களை எழுதிய புறச்சந்தான குரவர்களான மெய்கண்டர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகியோரது சிலைகளும் இங்கு இருக்கின்றன.
விஸ்வரூப வடிவத்தில் தியானேஸ்வரர் சிலையும், ஒரு புறத்தில் சிவபெருமானின் சிலையும், மறுபுறத்தில் பார்வதியுடனான உமா மகேஸ்வரனின் சிலையும் இங்கு இருக்கின்றன.
வள்ளி தெய்வானையுடன் சண்முகர் சன்னதியும் அமைந்துள்ளது. படைப்பின் கடவுள் பிரம்மன் சன்னதி, துர்கா சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ஸ்ரீ அஷ்டபைரவர் மற்றும் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். நவகிரக சன்னதியும் அமைந்துள்ளது. மற்றும் இந்த கோயிலை நிறுவியவர் சிவத்திரு ராஜாமணி சுவாமிகள் அவர்களின் ஜீவ சமாதியும் இங்கு அமைந்துள்ளது. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் சிவனடி சேர்ந்தார். இந்த சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலை நீங்களும் ஒரு முறையாவது சென்று தரிசித்து இறைவனின் அருளை பெற்று வாருங்கள். இந்த கோயிலுக்கு வரும் வழி தருமபுரியிலிருந்து நீங்கள் வரும்போது தொப்பூர் டோல்கேட் தாண்டின உடனே ரைட்டில் திரும்பணும். அதாவது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தருமபுரியிலேருந்து. நீங்கள் சேலத்துலேருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா தொப்பூர் கணவாய் தாண்டின உடனே லெஃப்டில் திரும்பணும். உங்களுக்கு தருமபுரியிலேருந்து வந்தாலும் சரி, சேலத்துலேருந்து வந்தாலும் சரி, வெள்ளக்கல் செக் போஸ்ட் தான் லேண்ட்மார்க். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் மனதார நம்புகிறேன். மற்றும் ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.